அண்டவராகியேசு கிறிஸ்துவின் விளையாடப்பட்ட பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலகளை சந்திப்பதில் நான் நாடுகளுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் மற்றவர்களுக்கு கொடுத்து ஒதுகிற ஈகை குணம் படைத்த நல்ல நாட்களாய் மாறட்டும் அது பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் இதிலே சந்தேகம் இல்லை மத்திய எழுதின சுவிசேஷத்தில் இயேசு சொன்ன நல்ல ஒரு வார்த்தையை வாசிக்க கேட்கலாம் மத்தையும் எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி வசனம் உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு உன்னிடத்தில் கேட்கிறவனுக்கு கொடு உன்னிடத்தில் கடன் வாங்க விரும்புகிறவனுக்கு முகம் கோணாதே உன்னிடத்தில் கடன் வாங்குறவனுக்கு முகம் கோணாதே ஒரு உண்மை சம்பவத்தை பதிவு செய்ய அமெரிக்க ஜனாதிபதியாக தாமஸ் ஜபர்சன் இருந்த போது தன்னுடைய குதிரை வீரர்களோடு இராணுவத்தோடு ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு போனார் திடீரென்று பயங்கரமான மலை மழை அதிகமாக கொண்டே இருந்தது காட்டு வெள்ளம் பயங்கரமாக குறிப்பிட்ட ஒரு ஆற்றை கிடக்க வேண்டும் ஒரு சிறிய பாலம் இருந்தது பாலம் அடித்துக் கொண்டு போனது வேறு வழியே இல்லாமல் எல்லாரும் குதிரையோடு சேர்ந்து அந்த ஆற்றை கடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது எல்லாரும் ஆற்றை கடந்து கொண்டே இருக்கிறார்கள் ராணுவ வீரர்கள் எல்லாரும் ஆற்றை கடந்து கொண்டிருக்கிறார்கள் குறிப்பிட்ட நேரம் ஜனாதிபதியும் கடக்க வேண்டிய சந்தர்ப்பம் அப்பொழுது ஒரு நபர் ஒரு பொது மனிதர் ஐயா என்ற குதிரையில நான் கட்டாயம் அந்த பக்கம் போனோம் வெள்ளம் அதிகமா என்ன என்னையும் ஏத்துக்கிடுவீங்களான பொன்புடுவரோடு ஏற்றி கொண்டு அந்த பக்கத்துல விட்டார் ஆண்டவர் நல்லவர் அப்போ ராணுவ வீரர் ஒரு சந்தேகம் எனக்கு நாங்கள் இத்தனை பேர் கடந்தோன்னு இனிய பார்த்து கேட்கலையே ஆனால் அந்த ஜனாதிபதியை மட்டும் பார்த்து எனக்கு உதவி கேட்டி அப்படின்னார் அவர் அதிர்ந்து போனார் ஜனாதிபதி எனக்கு தெரியாதே ஆனால் உங்க முகத்தில் யாருடைய முகத்திலும் எனக்கு உதவி செய்கிற மனப்பான்மை இல்லை ஆனால் அந்த மனிதன் முகத்திலே எனக்கு உதவி செய்வார் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நான் வார்த்தைன்னு தெரிந்ததுன்ற அதாவது சைக்காலஜி டாக்டர்ஸ் அதாவது என்ன சொல்றது மனோ தத்துவ நிபுணர்கள் சொல்றாங்க வார்த்தையை வச்சு ஏழு சதவீதம் தான் சைக்காலஜி கண்டுபிடிக்க முடியுமா ஆனால் முகப்பாவனையை வைத்து ஐம்பத்தைந்து சதவீதம் ஒரு மனிதனுடைய காரியங்களை கண்டறிந்து விடலாம் அவங்களுக்கு வார்த்தையை வைத்து வெறும் ஏழு சதவீதம் ஆனால் வைத்து சைக்காலஜிகளா மனதத்துவ ரீதியாக கண்டுபிடித்து விடலாம் ஆனவன் நல்லவர் கேட்கிறவனுக்கு முகம் கோடாது நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க ஆமே லூயா கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும் எழுதியிருக்கிறதே நீங்க கொடுத்து பாருங்க நீங்க போது கட்டாயம் கருத்து தருவா கட்டி வைக்கிறவங்கள ஜனங்கள் சபிப்பார்களா தலைமையில் ஆசீர்வாதம் இருக்குமா அவன் நீதி ஒளி நியாய அடிக்கடி அலட்டினதுனால நான் அந்த சகோதரிக்கு நியாயம் செய்வேன் சொன்னாரே எத்தனை நேர்மையான சம்பவம் இயேசு பிரசங்கம் பண்ணும்போது ஐயாயிரம் பேர் உட்கார்ந்து இருந்தாங்க நீங்க சாப்பாடு கொடுங்க எல்லாத்துலையும் சாப்பாடு இல்லாமல் நிறைய வச்சிருப்பாங்க ஆனா ஒரு சிறுவன் அப்ப ரெண்டு மீன் அவன்கிட்ட போய் இவங்க கேட்டாங்க காரணம் எதையும் அவன் முக பாவனையில கேட்ட உடனே தருவா அப்படின்னு நினச்சி வாங்குறாங்க பைரெண்டு கூட மிச்சம் எடுத்தாங்க கர்த்தர் நல்லவர் கொடுக்கிறவங்களாய் கத்தவளை மாற்றிட்டு திவ்ய ஸ்போபத்துக்குள் மாருங்கள் நம்மை சுற்றி இருக்கிற மக்களுக்கு இறக்கம் பாராட்டுகளாய் மாறுங்கள் கத்தர்கொளை ஆசீர்வதிப்பார் ஆண்டொரு கிருவை கொடுப்பதாக நானே எங்களை சிந்திக்கிறேன் ஆன்ற கிருபையுள்ளே தாங்கணும் ஜெபிக்கா ரம நானும் நாங்களும் எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஈகை குணத்தோடு இறக்க குணத்தோடு மற்றவர்களை கொடுக்குற நல்ல பழக்கத்தை எங்களுக்கு தாரும்